ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்களுக்கு வந்து எல்லா விதத்துலேயும் வந்து சரியாக வந்து சொல்கிற விஷயங்கள் புரியுதா புரியலையான்னு தெரியலை. ஏன்னா நமக்கு ஒரு விஷயங்கள் வந்து சரியாக கிடைக்கிறப்ப அதில் நம்மளுக்கு நல்ல விஷயங்களாகவும் இருக்குது, சில விஷயங்கள் புரியாத மாதிரியும் இருக்குது. அதுக்கு அடுத்தது நம்ம அதையெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிட்டு தான் ஒரு சில இதில் நம்ம வந்து எல்லாமே இது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு இதுக்கு மேலே வந்து உங்களை வந்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா நம்மளால் வந்து ஒரு சில விஷயங்களில் ஒரு சிலது நம்மளுக்கு கிடைக்கிதோ கிடைக்கலையோ அதையெல்லாம் நம்ம வந்து சார்ந்து தான் வந்து நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனால் இதுக்கு மேலே இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில நேரத்தில் அவங்கக்கிட்ட வந்து நம்ம வேண்டாங்கிற விஷயங்களையும் வேணுங்கிற விஷயங்களையும் சில விஷயத்த வந்து நம்ம வந்து பொறுமையாக தான் எடுத்துக்கிட்டாகணும் அப்படின்னோடனே, அம்மா பொறுமையாக தான் எடுத்துகிட்டாகணும், வேறு வழி கிடையாது. ஏன்னா நமக்கு இது வந்து சரியோ தவறோ அதையெல்லாம் நம்ம வந்து ஒரு பொருட்படுத்தாமல் எது நடக்குதோ அதெல்லாம் வந்து நம்ம வந்து வாழ்க்கையில் எடுத்துகிட்டு போனோம்னாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. ஏன்னா நம்மளால் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து ஒரு சில இதை வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு தாண்டி அதுக்கான இதை நம்ம தான் வந்து ஒரு இது பண்ணணும் அப்படிங்கிறதுல தான் நான் ரொம்ப கவனமாக இருக்கேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுமா, புரியாமல் இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிட்டோனாலே போதும். ஏன்னா அதுக்கு அடுத்ததில் எதையும் நம்ம வந்து விட்டு கொடுக்க போகிறதில்ல, இல்லை சரியாக வந்து அதுக்கான பங்களிப்புங்கிறது நம்மளால் வந்து இது பண்ண முடியாத மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. இப்போ இருக்கிற நிலமையில நம்மளால் வந்து ஒரு சில விஷயத்த வந்து நம்ம கொண்டுட்டு போகிறதுக்கா இருக்கணும், இல்லை மற்ற மற்ற விஷயத்துக்காக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் நம்மளால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து எதுக்கெடுத்தாலும் நம்ம கோவப்படாமல் ஒரு சில விஷயங்களை நம்ம இது பண்ணோன்னாலே போதும். அதுக்கு மேலே நம்ம ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. உங்களுக்கு தெரியாத விஷயம்னு ஒன்றும் கிடையாது. ஏன்னா நம்மளால் வந்து இப்போ இருக்கிற நிலமையில ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம கடந்து தான் போக முடியும், போகிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீ சொல்கிறதெல்லாம். எதையாக இருந்தாலும் நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து கடந்து தான் வாழ்க்கையில் போகிற மாதிரி இருக்குது. அதுக்காக நம்ம யாரையும் நம்ம வந்து குறை சொல்கிறதுக்கோ இல்லை மாற்றி பேசுகிறதுக்கோ எதுவுமே வழி கிடையாது. ஏன்னா நம்மளால் முடிஞ்சதை நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறத தாண்டி அவங்க நம்மளை பற்றி எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சுருக்காங்க அப்படிங்கிறதும் ஒரு காரணம் இருக்குல்ல அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் ஒரு விஷயந்தான், நான் இல்லைங்கலை. ஆனால் அதுக்கு மேலே அவங்களையெல்லாம் நம்ம வந்து சரி பண்ணவோ இல்லை இல்லை மாற்றி பேசுகிறதுக்கோ நமக்கு உரிமை கிடையாது. ஏன்னா அவங்கவுங்க வந்து அவங்கவுங்க விஷயங்கள்ல கரெக்டாக இருக்கிற மாதிரி தான் ஒரு சில இதை வந்து இது பண்ணிக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம வந்து சார்ந்து தான் ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதுக்காக நம்ம ஒன்றும் யாரையும் கோவப்பட முடியாது, நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான். ஏன்னா ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து பார்த்துக்கிறதுக்கோ இல்லை அடுத்தடுத்த விஷயத்தில் நம்மளால் முன்னேறி வர்றதுக்கோ நமக்கான இதுங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை நம்ம வந்து சரியாக பண்ணுறதுல தான் இருக்குது. அதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து எதுக்கும் மாற்றி பேச முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா. நம்ம இப்பப்போ வந்து ஒரு சில விஷயங்கள்ல யாரையும் எதுக்காகவும் வந்து குறை சொல்கிறதுக்கோ இல்லை அவங்களுக்கு இது தேவை தேவையில்லை அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கோ நமக்கு அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு.